ஆசிரியர் பணியிடங்கள் முழுவதுமாக நிரப்ப வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. தமிழக அரசே, தமிழக அரசே, இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்கள் முழுவதுமாக நிரப்பி 15 ஆண்டுகால விடையில்லா வாழ்வுக்கு விடியல் தாருங்கள் என வேண்டுகோள் விடுத்தனர். மேலும் மத்திய அரசே நிதி கொடு, மாநில அரசே பணி கொடு எனவும் கேள்வி எழுப்பினர்.
தகுதி தேர்விலும் தேர்ச்சி, நியமனத் தேர்விலும் தேர்ச்சி, ஆசிரியர் பணி நியமனம் கேள்விக்குறி என தெரிவித்தனர்.
தற்காலிக ஆசிரியர் நீக்கி தகுதியுடைய நியமனத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களை உடனடியாக பணியமர்த்த வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுப்பப்பட்டது. இது போன்று மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலை இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த சந்திக்கலாம். நன்றி.